எக்ஸ். அடுத்தது ஆறாவது சொல்லட்டுமா? ஐந்து புரிந்ததா?
ஆ.
ஆறாவது U V W. U V W. U for Usha, V for Vijayalakshmi, W for woman. U V W. U V W equal to six. சிக்ஸ்னா ஆறு. ஆறாம் அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரன்னா ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் இருக்க ரெமெடி யூஸ் ஆகும். U V W equal to six போடுங்க, ஆறு. ஆறு ஈக்குவல் டு சுக்கிரன். சுக்கிரனுக்கு சுக்கிரன்னா ரிஷபம் துலாம், இதுக்கு பயன்படக்கூடிய ரெமெடி யூஸ் ஆகும்.
யாராவது டென் டைம்ஸ் பெயிண்ட்.
அதே தான் சார் ரிஷபத்துக்கும். அதனால தான் அந்த வீட்டினுடைய அதிபதி சொல்லிட்டேன் முன்னாடியே. இப்ப ஏழாவது, ஏழாவது வந்து O Z. O Z equal to ஏழு. ஏழுனா கேது, கேதுனா sweet chestnut. O Z, O இசட்னா ஏழு, ஏழுனா கேது, கேதுனா ஸ்வீட் செஸ்ட்நட். அடுத்தது எட்டு. எட்டுனா P F, P for pass, பாஸ்ன்னு சொல்றோம்ல, P, P and F, F for fail, P and F equal to எட்டு. எட்டு ஈக்குவல் டு சனி. சனினா மகரத்துக்கும் கும்பத்துக்கும் வர ரெமெடி பயன்படும். ஒன்பது, ஒன்பதுன்றதுக்கு ஆல்பபெட்ல லெட்டர்ஸ் இல்லை. பட் ஒன்பதுன்றது செவ்வாயினுடைய ஆதிக்கம் வர்றதுனால மேஷமும் விருச்சிகத்துக்கு வர ரெமெடி பயன்படும்.
எட்டுல எட்டுல வந்து பி அண்ட் ஹெச் மட்டுமா?
பிஎஃப் பாஸ் ஃபெயில் வருது இல்லையா, பிஎஃப் இந்த ரிட்டையர்ட் ஆயிட்டாங்கன்னா பிஎஃப் சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி ஏத்திக்கோங்க.
ஆ.
பிஎஃப், பிஎஃப்ன்றது எட்டு, எட்டுன்னா சனி, சனினா மகரம் கும்பம். ஒன்பது வந்து செவ்வாய். ஆல்பபெட்ல வந்து லெட்டர்ஸ் கிடையாது. செவ்வாயின்னும் போது மேஷமும் விருச்சிகத்துக்கு இருக்க ரெமெடிஸ் வந்து பயன்படுத்தலாம்.
விருட்சத்துக்கும்
எதுங்க?
அந்த செவ்வாய்க்கு அந்த விருச்சகமும் இதுக்கும் ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, விருச்சகம் மேஷம் இதற்கு ரெமிடியை வந்து பயன்படுத்திக்கலாம். டேட் ஆஃப் பர்த் வந்து நைனு, அந்த கூட்டினா ஒன்பது வரணும். அது இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து அந்த நைன் வந்து யூஸ் பண்ணலாம். இப்ப யார் என்ன டவுட் வேணாலும் கேளுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க. ஏன்னா கடைசி போர்ஷனுக்கு வந்துட்டோம்.
சார் ஃபஸ்ட் ஃபஸ்ட்ல இருந்து மட்டும் சொல்லிடுங்க சார் ஒரு தடவை.
யாரா அது?
இந்த ஆல்பபெட் நான் வெளியில் போயிட்டேன் சார்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து
ஆல்பபெட் மட்டும்.
பேர் சொல்லுங்க முதல்ல தெரிஞ்சுக்கிறேன், யார் அது வெளியே
வாணிஸ்ரீ வாணிஸ்ரீ சார்.
போலாமா அப்படி சொல்லுங்க. கத்து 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 தண்ணி கூட
டேட்டா டேட்டா தீர்ந்து வெளியில் போயிடுச்சு சார்.
அப்படிலாம் போகக்கூடாதுங்க.
ரீசார்ஜ் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டேன் திருப்பி.
சொல்லுங்க எங்க இருந்தது சொல்லு.
ரீசார்ஜ் பண்ணிட்டு ஒன்று ரெண்டு மூணு மட்டும்.
பரவாயில்ல, நான் நான் சொல்றேங்க.
ஆல்ஃபபெட் ஆல்ஃபபெட்டு ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு.
ஆல்பபெட்ல ரைட். ஒன்னுன்றது நீங்க அழகா ஃபர்ஸ்ட் முதல்ல ஒன் டூ த்ரீ வந்து நைன் வரைக்கும் போட்டுக்குங்க.
ஆ போட்டுட்டேன் சார். மற்றதெல்லாம் எழுதிட்டேன்.
போட்டுட்டீங்களா?
ம்
ஒண்ணுக்கு நேரா ஏ I J Q போட்டுக்கோங்க.
Okay sir.
A I J Q Y போட்டீங்களா?
போட்டேன் சார்.
அதுக்கு நேரா சூரியன்.
Okay sir.
நான் குடிக்க வேண்டிய தண்ணியை நரசிம்மன் சார் குடிக்கிறார், பரவாயில்ல. ம் சூரியன் போட்டீங்களா? சூரியன்றது எந்த ராசி?
போட்டேன்.
சிம்மம்.
சிம்மம் சார். வெர்வைன் சென்டாரி.
அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அப்படியே தாங்க எல்லாத்தையும் மேட்ச் பண்ண போறோம். ரெண்டாவது வந்து பி கே ஆர். பி கே ஆர்னா ரெண்டு. ரெண்டுன்னா சந்திரன்.
Okay sir.
சந்திரன்றது எந்த வீடு? கடகம்.
Kadagam.
கடகத்துக்கு என்ன ரெமெடி வரும்? Clematis mustard.
Clematis mustard.
அவ்வளவுதாங்க. அடுத்தது மூணு.
ம்
மூணுன்றது சிஜிஎல்எஸ். சிஜிஎல்எஸ் சிஜிஎல்எஸ்னா மூணு.
ஓகே சார்.
மூணுன்றது குரு.
குரு.
குரு வீடுனது தனுசு மீனம்.
தனுசு மீனம். ம் ஆமாம் சார்.
அதுக்கு வர ரெமெடி பயன்படும். அடுத்தது நான்கு.
ஓகே சார். ஆ மற்றதெல்லாம் எழுதிட்டேன் சார்.
நான்குன்றது டி. மற்ற எழுதிக்கிறீங்களா?
எழுதிட்டேன்.
ரைட்டு. வேற யாருக்காவது டவுட் இருந்தா கேளுங்க.
Thanks.
கொஞ்சம் டைம் கொடுத்தா தண்ணி குடிக்கிறேன் நான்.